இன்னைக்கு ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருந்தோம். போயிட்டு ரிட்டர்ன் வர வழியில அந்த நைட் டைம் ஆயிட்டாலே வீட்டுக்கு போய் எங்கே தோசை ஊற்றி சமைச்சு சாப்பிட்டு அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்துடும். எனக்கு மட்டுமா இல்லை எல்லா லேடிஸ்க்குமான்னு தெரியல. ஓகே, அப்புறம் என்ன ஆச்சுன்னா, சரி ஓகே, இவரும் வந்து நான் கேட்கவே இல்லை, அப்படியே அமைதியாக இருந்தேனா, சரி ஓகே வா வெளியே சாப்பிட்டுடலாம் அப்படி சொன்னார். சரி ஓகேப்பா அப்படி சொல்லிட்டு ESI KK நகர் ஹாஸ்பிட்டல் ESIலாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்ல என்னடா இது நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த ஒரு இடத்துலயே வந்து இந்த டாடா ஏசி வண்டி இருக்குல்ல, அந்த வண்டியில அத்தனை பிரியாணி கடைங்க இருந்தது, தள்ளுவண்டி கடைங்க. ஏய் என்னடா நடக்குது இங்க, திடீர் திடீர்னு மக்கள் யாருமே வீட்டுல சமைக்கிறது இல்லையா, இல்லைன்னா இப்படி வந்து நிறைய ஹோட்டல் போட்டா ஈஸியா பணக்கார ஆயிடலாம் போல இருக்கே அப்படின்ற மைண்டு தான் எனக்கு இருந்தது. அந்த அளவுக்கு வந்து கடைகள் வந்து நிறையவே இருந்தது, ரொம்ப ஆச்சரியமாவும் இருந்தது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா தோசை வாங்கியிருந்தோம், அதுக்கப்புறமா கொத்து இட்லி. ஸோ எப்பயுமே கொத்து பரோட்டா தானே சாப்பிட்றோம், அதனால கொஞ்சம் வித்தியாசமாக கொத்து இட்லி சாப்பிட்லாமேன்னு ட்ரை பண்ணோம். சரி, இவர் மோகா தான் வந்து வீடியோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தாரா. ஒரு சின்ன மன வருத்தம் என்னன்னா, எல்லாமே டேஸ்ட் வைஸ் ஓகே தான், சாப்பிட்லாம், ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எக்ஸலண்ட் வா அப்படிலாம் இல்லை, ஓகே சாப்பிட்லாம், வித்தியாசமாக சாப்பிடணும்னு நினச்சா சாப்பிட்லாம், அவ்வளோதான் இருந்தது. இதுக்கு வந்து 60 ரூபாய் கொஞ்சம் அதிகமோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா 2 இட்லி மட்டும் தான் கொடுத்தாங்க. அதில் ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி, கால் தக்காளி கூட இருக்காது. அதை போட்டு கொஞ்சம் பெப்பர்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஓகே, கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்லாம். எனக்கு என்னன்னா சாப்பிடும்போது ஐயோ நம்ம இதையே வீட்டில் 2 இட்லி ஊற்றி தட்டு ஃபுல்லாக சாம்பார் ஊற்றி பிசைஞ்சு குழச்சி அடித்தாலும் இந்த மாதிரி தானே இருக்கும் அப்படி தான் இருந்தது. இல்லை ஒரே ஒரு வித்தியாசமான விஷயம் என்னென்னா, ஒரு முட்டை போட்டு அதில் மிளகுத்தூள், உப்பு இதெல்லாமே போட்டு லைட்டாக வந்து ஏதோ ஒரு கிரேவி மாதிரி ஊற்றி அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மற்றபடி ஓகே தான், டேஸ்ட் வைஸ் ஓகே தான். அப்புறம் வந்து இட்லி வந்து கொஞ்சம் சுமார் மூஞ்சி குமார் மாதிரி தான் இருந்தது இட்லி. நாங்கள் சாப்பிட்ட ஃபுட்டில் வந்து முதலாவது எடுத்து நான் ஃபஸ்ட்டு 4 ஃபுட்டு சாப்பிட்டோமா, அதில் வந்து கொத்து இட்லி 1, நார்மலாக வந்து 2 இட்லி, ஒரு பிளைன் தோசை, 2 பரோட்டா, அப்புறம் 2 பிளைன் ஆம்லெட். இதுதான் நாங்கள் சாப்பிட்டோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பிடிக்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து பரோட்டா கொடுத்துடலாம், நார்மல் பரோட்டா, அது கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் இடத்துல வந்து இட்லி, வெறும் நார்மல் இட்லி சுத்தமாக நல்லா இல்லை. ஸோ கொத்து இட்லி ஓகே, ஆவரேஜாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து எங்களோட காசை வந்து நாங்கள் லைட்டாக வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன் அன்னைக்கு. ரொம்பலாம் வந்து நல்லா இருந்துச்சு சொல்ல முடியல.
ஓகே தான். ஒரு சில நேரங்களில் நம்ம சோம்பேறித்தனப்பட்டா இந்த மாதிரி நல்லா இல்லாத ஃபுட்டுக்கு நம்ம காசு கொடுத்து சாப்பிட வேண்டியதாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்க கவனிச்சது வந்து உண்மையாலுமே சூப்பர்ப்பா. அதை நான் குறையே சொல்ல முடியாது. டேஸ்ட் வைஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். மற்றபடி வந்து அங்கே ஒரு பெரியவர் இருந்தாரா, அவர் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கால் அடிபட்டிருக்கா, சேர் எடுங்க போடுங்க உட்காருங்க அப்படி இப்படின்னு ரொம்ப அப்படியே பரபரப்பாக இருந்தார். பசங்களுக்கு வந்து பசங்களை உட்காருங்க நானே கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு அதெல்லாமே ஓரளவுக்கு நீட்டாக இருந்துச்சு. நல்லா கவனிச்சாங்க. டேஸ்ட் வைஸ் மேபி மாஸ்டர் இல்லை வீட்டிலேருந்து சமைச்சு அந்த தூக்கு சட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்தாங்களா, இதெல்லாம் கொஞ்சம் மாறி இருந்தால் மற்றபடி வந்து கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபுட் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து கொண்டே இருக்கும். இப்போ வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் நிறைய ஷார்ட்ஸும் வரும். இப்போ பார்க்குற மாதிரியே கொஞ்சம் லைக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண பிடிக்கிறதுனால லைக் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்ட்டு ஓகே லைக் பண்ணுறாங்க பிடிச்சிருக்குன்றதுனால தான் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் வரும். அதுக்காக தான். Thank you.